Uganda Olympic வீராங்கனை ரெபெக்கா செப்டேகி முப்பத்து மூன்று வயதான இவர் கடந்த ஆகஸ்ட் மாதம் பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் நடந்த ஒலிம்பிக்கில் கலந்து கொண்டார். பெண்களுக்கான மாரத்தான் ஓட்டத்தில் பங்கேற்ற அவர் நாற்பத்தி நான்காவது இடம் பிடித்தார். செப்டேகி கென்யாவில் வீடு கட்டி வசித்து வருகிறார். அவரது முன்னாள் காதலன் டிக்சன் என்டிமா மரான்காஞ்ச் வயது நாற்பத்தி நான்கு. இருவருக்கும் கென்யாவில் உள்ள ஒரு நிலம் தொடர்பாக பிரச்சினை இருந்தது. அது குறித்து தகராறுகளும் நடந்துள்ளன. கடந்த ஞாயிற்றுக்கிழமை வீராங்கனை செப்டேகி சர்ச்சுக்கு போய்விட்டு தனது இரண்டு மகள்களுடன் வீடு திரும்பிக் கொண்டிருந்தார். அப்போது டிக்சன் என்டிமா வந்து தகராறு செய்து செப்டேகியை தாக்கினார். கையில் கொண்டு வந்த பெட்ரோலை அவர் மீது ஊற்றி தீ வைத்தார். மகள்கள் தடுத்தபோது அவர்களை எட்டி உதைத்து விரட்டினார். இந்த சம்பவத்தில் செப்டேகிக்கும் டிக்சன் என்டிமாவுக்கும் தீக்காயங்கள் ஏற்பட்டன. இருவரும் ஹாஸ்பிட்டலில் சேர்க்கப்பட்டனர். எண்பது சதவீத தீக்காயங்களுடன் சிகிச்சை பெற்ற செப்டேகி இன்று இறந்தார். உகாண்டா ஒலிம்பிக் கமிட்டி தலைவர் டொமினிக் ருகாரே அவரது இறப்பை சோகத்துடன் அறிவித்தார். சம்பவம் குறித்து மேலும் விசாரணை நடக்கிறது.